ஓ, இந்த குழந்தைதான் இந்திராவா?
என்னது, இந்த குழந்தைய எங்க கிட்ட ஒப்படைக்க சொல்லிட்டு ராமு தேடிட்டு ராணி போயிட்டாளா?
பெத்த குழந்தைய விட்டுட்டு போறதுக்கு அவளுக்கு எப்படிமா மனசு வந்தது?
இது பிரியறதுக்காகவே பிறந்த குழந்தைங்க. உங்க சாபத்தை பலிக்க வைக்கிறதுக்காகவே ஜனிச்ச குழந்தை. இந்த குழந்தைய உங்க கையில கொடுத்து உங்க சாபப்படி புத்திர சோகத்தால வெந்து வேதனைப்பட புருஷன் முதல்ல போயிட்டாரு, பொண்டாட்டியும் பின்னாலேயே போய்கிட்டு இருக்கான்னு ராணி சொல்ல சொன்ன.
ஆமா, நீ யாரும்மா?
நான் ராணியோட பக்கத்து வீட்டுக்காரி. அவ பட்ட துன்பங்களை எல்லாம் பக்கத்திலேயே இருந்து பார்த்தவ. அம்மா, பெத்தத பறி கொடுத்துடலாம், அது விதி. ஆனா பறி கொடுக்கறதுக்காகவே பெத்தெடுக்கிறது இருக்கே, அது கொடுமை அம்மா. இத பெத்தவ உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோளை சொல்ல சொன்ன. அவ புருஷனை நீங்க ரெண்டு பேரும் திட்டி தீர்த்தீங்க, விரோதியா நினைச்சு வெறுத்தீங்க. அந்த நிலையிலையும் யார் அவர் மேல அணுவளவாவது பாசம் வச்சிருந்தீங்களோ அவங்கதான் முதல்ல இந்த குழந்தைய கையில எடுக்கணும். அது யாருன்னு நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க. நான் வரேன்.
இந்த கல்லெஞ்சுக்காரனுடைய ஒரு சொல்லுக்காகத்தான் குழந்தையே தார வார்த்துட்டு போயிருக்கானே அந்த உத்தம. அவன் குழந்தையை தொடர்றதுக்கு எனக்கு அருகது கிடையாது. நீ எடுத்துக்க.
நானா எந்த காலத்துல இங்கே அவன் மேல உண்மையான அன்பு செலுத்தினேன். அவன் தன்னை அறியாம தவறு செய்யும் போதெல்லாம் குமுறினேன், குதிச்சேன், கொதிச்சேன். ஆனா தவற உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் போது அவனை அலட்சியப்படுத்திட்டேன். என்ன போய் இந்த குழந்தை முடியாதுங்க, முடியாதுங்க, என்னால முடியவே முடியாதுங்க.
ஜானகி, ராமு நம்மள யார் அதிகமா வெறுத்தாங்கன்றதல்ல பிரச்சனை. அந்த குழந்தை அனாதையாறதுக்கு நாம தான் காரணம். அதை வளர்க்க வேண்டியது நம்ம கடமை. நம்ம இந்திராவா நினைச்சதை வளர்ப்போம்.
அம்மா, அப்பா, அப்பா, நான் வந்துட்டேன்.
இந்திரா,
என்ன பாக்குறீங்க? செத்து போற இந்திரா எப்படி உயிரோட வந்திருக்கான்னா? நான் சாகலப்பா. என்ன கொல்ல சுரேஷ் மன்னார் சதி பண்ணாங்க. அவங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்துனது இவர்தான்.
அக்கா, உங்க குழந்தை தொலைச்சிட்டு வந்து நின்னு என்ன வெறுத்தீங்க, அதை திருப்பி கொண்டாந்து கொடுத்துருக்கிறேன். இப்போ அத்தா என் கூட பேசாம போறாரு, இது என்ன நியாயம்?
ஐயோ ராமு, தன்னை தூஷிக்கிறவனையும் வெறுக்கிறவனையும் கூட மன்னிக்கிற தன்மை கடவுளுக்கு தாப்பா உண்டு. உனக்கு செய்யாத கொடுமைகள்லாம் செஞ்சு என்ன மன்னிச்சதோடு மட்டும் இல்லாம எங்களுக்காக பெரிய தியாகத்தையே செஞ்சிருக்கிற நீ. அதனாலதான் கடவுளுக்காக வச்சிருந்த அந்த பூவை உன் காலடியில போட்டப்பா.
அக்கா, என்ன அத்தா செய்யறது நியாயமா?
நியாயம்தான்ப்பா. உங்க அத்தா மேல வச்சிருக்க அன்புக்காக நீ செய்த தியாகங்களை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. உன்னோட சேர்த்து வணங்கப்பட வேண்டியவ உன்னுடைய மனைவி ராணியந்தான். ராமு, அங்க பாரு, உன்னுடைய குழந்தை.
என் குழந்தையா?
என்னங்க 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 என்னங்க, இந்திரா தான் கிடைச்சிட்டாளே. இனிமே நம்ம குழந்தைய யாருக்கும் தானம் கொடுக்க சொல்ல மாட்டீங்களே?
சொல்ல மாட்டேன்.
இந்த குழந்தை என்னைக்குமே நமக்கு தானே சொந்தம்.
நமக்கு தான் சொந்தம்.
இது ராமுவோட மனைவியா?
ஆமா. எங்க அது தெரிஞ்சா குழந்தைய நீங்க ஏத்துக்க மாட்டீங்களோன்னு பயந்துதான் ராணி தன்னை பக்கத்து வீட்டுக்காரின்னு சொல்லிருக்குது. நான் ராமு இந்திராவை இங்க அனுப்பிச்சிட்டு ராணியை பார்க்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருந்தேன். அதுக்குள்ள ராணி குழந்தைய எங்க விட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்துகிட்டு இருந்தா நான் தான் பார்த்து அழைச்சிட்டு வந்துட்டேன்.
ராதா, நம்ம குடும்பத்துல ஏற்பட்ட இத்தனை குழப்பத்துக்கு காரணம் நீ காதலிச்ச சுரேஷ் தான். அவனை இப்ப போலீஸ்ல ஒப்படைச்சிருக்கேன்.
கேவலம் சொத்துக்காக எங்க அண்ணன் குழந்தைய கொலை செய்ய முயற்சி பண்ண அந்த சுரேஷ நினைச்சு பாக்குறதே பாவம். அவருக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் தகும்.
கரெக்ட். கடைசி நிமிஷத்துல இந்திரா அப்படியே தூக்கி மாடியில இருந்து வீசி எறிஞ்சுட்டான். அந்த சமயத்துல மட்டும் நாங்க இல்லன்னா
ஒண்ணும் ஆயிருக்காது. ஏன்னா நான் விழுந்தது ஒரு வக்கிய பொருள் தானே.
அண்ணா வா இங்க. கேள்விப்பட்டியா விஷயம்? பெங்களூர்ல இந்த மன்னாரு சுரேஷ் பையன் எல்லாரையும் மண்ணை கவ வச்சுட்டு கேள்விப்பட்டியா?
ஐயே, நீங்களே பெரிய வீரபாண்டிய கட்டபொம்மை இவரு மண்ணை கவ வச்சுட்டாரு.
வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன்.
ராணி, ராணி, இங்க வந்து பாருங்களேன். நம்ம ஐயாவுக்கு இருந்த வியாதி விருந்தாளி மாமாவுக்கு வந்திருக்கு. இப்ப அவர் கட்டபொம்மன் கனவு கண்டுகிட்டு இருக்காரு.
சக்கம்மா, போய் வருகிறேன். வெள்ளையரின் தலைகளை பந்தாடி விட்டு வருகிறேன். உன் நெற்றியிலே ஜொலிக்கும் வீரத்திலகத்தை என் நெற்றியிலே ஜொலிக்கும் வெற்றி திலகமாக அணிந்து புறப்படுகிறேன். விடைகுடு வெற்றிவேல் வீரவேல்.
வட்டி வரி கிஸ்தி ஏன் கொடுக்க வேண்டும்? வட்டி எதற்காக கொடுக்க வேண்டும் கிஸ்தி? ஏர் உழுதாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, இல்லை அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டுமா? என் தாய் கேட்டிருக்க வேண்டும் இதை. அவள் தள்ளாத வயதிலும் உன் மீது பொல்லாத புலியாக பாய்ந்திருப்பாள். என் தம்பி கேட்டிருக்க வேண்டும் இதை. இந்நேரம் உன் பரங்கி தலை உன் சீதள சீமையை நோக்கி பறந்த.